பேருந்தில் ஒன்பது வயது சிறுமியை புகைப்படம் எடுத்த ஓட்டுநர் மீது போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கேரளா மாநிலம் கண்ணூரிலிருந்து சென்னை நோக்கி பயணித்த பெண் மற்றும் அவரது ஒன்பது வயது மகள் பேருந்து சேலம் அருகே தலைவாசல் பகுதியில் வந்தபோது தூங்கிக் கொண்டிருந்த சிறுமியின் உள்ளாடையை அகற்றி அவரது புகைப்படங்களை எடுத்ததாக கூறப்படுகிறது. இச்செயலை கவனித்த சக பயணிகள் அதனை தடுக்கும் முயற்சியையும் போலீசாருக்கு தகவல் கொடுத்ததையும் தொடர்ந்து பேருந்து விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் வந்தவுடன் சிறுமியின் பெற்றோர் புறநகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் நடவடிக்கை எடுத்து பேருந்தை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் ஞானவேல் செய்த குற்றம் உறுதியாக அவரை போக்சோ சட்டம் மற்றும் பிற பிரிவுகளின் கீழ் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் விழுப்புரம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது.